தேவா திருநடனம்,
உமது பாதமாகிய வாசலிடுவான் தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்,
தேவர்கள் போற்றும் இந்திரநாதனே, தேவர் போற்றும் இந்திரநாதனே, நித்தனி மலைக்கு வேலனே, தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்.
வாழ்க வையகம். முறை செய்து காப்பாற்று மன்னன் அவன் இறையருள் வைக்கப்படும் என்ற தெய்வத்திற்கிணங்க இந்த தேவலோகத்திலே காமதேனு, கற்பவிருட்சகம், ஐராவதம், வஜ்ராயுதம், தங்கநதி, பதுமநதி, பூச்சக்கரக்குடை தங்கிக் கொண்டு நூறு அசுபக யாகங்கள் செய்து தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் பொன்னுலக வேந்தன் நமதை படைத்து சீர சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்னக்கூடிய மாதலியை கடவுளே, யாரெங்கே மாதலி?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே. வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
அம்மா
நேரமான மட்டும் பார்த்தா பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான்.
என்னடா ஏன்
மோசமா வச்சு கிடக்குறா. ஏன் பூச்சினா கடையில காத்துக்கிட்டு வர பொருளா இது? ஈச்சி உங்க அம்மா கௌரி வடை.
என்ன வேடா,
காப்பாத்து.
ஆ போய் போய் விடு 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 விடுங்க ஐயா. இதுக்கு நம்ம இவ்வளவு கோவப்படுகிறீங்க ஐயா?
என்ன ஒரு ஆனவன்டா அவனுக்கு?
தவறு செய்வது மனித இனம். செய்த தவறை மன்னிப்ப தெய்வத்தை கூட சொல்லுவாங்க. தவறை செய்யாத உலகத்துல மனுஷன் யாரும் பிறக்கவே முடியாது ஐயா. செய்த தவறு மனசால் நினைச்ச போது மீண்டும் தவறு யாரும் மனப்பட்டு.
உண்மை.
நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்தா மொத்த எதிர் யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் ஐயா.
என்னடா சொல்ற?
கோவத்தால ஒரே ஒரு மயிறு கூட ஒண்ணு மனப்பட்டு கிடையாது. இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு ஐயா ஐயா மயிறுனால மலை கூட கட்டி இல்லைன்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்ப சொல்லுகிறார். கோவப்பட்ட மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னா ஐயா
ஏய்
இல்ல எத்தனை போய்க்கிறாங்க, எத்தனை எத்தனை
டேய், இருந்தாலும் எனக்கு முழுவதற்குணி என்னடா காலதாமதம்?
புரியல.
என்னடா காலதாமதம்?
ரெண்டு பேர் இருக்கிற யாரை கேக்குறீங்க?
டேய், உன்னதான் கேட்கிறேன்.
என்ன கேக்குற?
ஏண்டா காலதாமதம் என்று கேட்கின்றேன்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதிலை உரைக்க வேண்டும், என்னிடத்தில் கூற வேண்டும்.
யாருக்கே சொல்லணும்? யார் சொல்றது?
டேய், நீ தானே சொல்லணும்.
வர உக்காத்துக்கு குந்தாசனம் எட்டு வர குந்தாசனம்.
டேய், சிம்மாசனம்.
ஆ குந்தாசனம் தெரியாத சூத்து எல்லாம் பத்திக்கிட்டு போயிரு. ஆ இது ஒஞ்சு மச்சாரா இது மொத்த பேப்பரை பேர்.
ஆ
யார்கள் கேக்குற?
டேய், உங்கள்ட்ட தான் நான் கேக்குறேன்.
நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில உரைக்க வேண்டும், என்னிடத்து கூற வேண்டும்.
யார்கள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதான் சொல்லணும், நான் தான் கேக்குறேன்.
யார் கேக்குறது? கேளு
சத்தாண்டா சேகர் நீங்க.
டேய், ஏன்டா கால தாமதம்?
அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ஆமா, உன்னதான் கேக்குறேன்.
யார கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க?
ஏன்டா கால தாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில உரைக்க வேண்டும், என்னிடத்தில் கூற வேண்டும்.
யார்கள் சொல்லணும்? யார் சொல்றது? யார் கேக்குறது?
நீதான் சொல்லணும், நான் தான் கேக்குறேன்.
கேளு.
ஏண்டா, நான் சரியா தானே கேக்குறேன்?
ஆ கரெக்டாக கேட்குற, அதே மாதிரி கேள்வி கரெக்டாக.
அப்படியா? ஏண்டா காலதாமதம்?
நீ கேக்குறீங்க.
ஆமா, உன்னதான்.
யாரு கேக்குற? என்ன கேக்குற?
ஏண்டா காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
தகுந்த பதில உரைக்க வேண்டும், என்னிடத்தில் கூற வேண்டும்.
யார்கள் சொல்லணும்? யார் சொல்றது?
நீதான் சொல்லணும், நான் தான் கேட்கிறேன்.
யார் கேக்குறது? கேளு.
நல்லா கேட்டு.
மாடையா மாடையா அவன் நடக்க நடக்க கால் ஈஸி போகுமா?
எப்படிடா? சரி, உனக்கு என்னடா காலதாமதம்?
என்னடா பதில் சொல்லிட்டு மணி நேரம் ஆகுது தெரியுமா?
தலைவர் தலைவரா, ஏய் நான் உன் சேர் எடுத்துக்கோ. உக்கார்.
ஏண்டா அப்படியே போட்டு உட்காருவாங்க?
எட்டு போட்டு உக்காரியா.
ஐ சை சப்பை கோணை.
யாரு தப்பா?
ஆர்மி பஸ்ஸால ஐசில் கூட்டு வந்தா. ஏய், உனக்கு என்னடா காலதாமதம்?
சாமி அப்படி இல்லைங்க, அனாவசியமா கேள்வி கேட்டுற, பதில் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது தெரியுமா?
ஏ, ஆமா, ஏண்டா?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
டேய், நீ கேள்வி கேட்கல, அதுக்கு நான் பதில் சொல்லணுமா?
ஆமாங்க.
இவ்வளவுதானடா, எனக்கு தெரியாத எதுல உண்டா?
ஆ அதானே
டேய், இல்லடா கேள்வி கேட்டு போற கேளுடா.
கேட்கட்டுமா? இப்ப இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில இருபத்தி ஒன்பது மா வரணும். ஆனா பதிலும் விளக்கும் பொருள் அதிலே அடங்கிருக்கணும்.
அப்படியா? சரி, ஆகட்டும், கேளு.
அதான் கேள்வி.
ஓ, அதுதான் கேள்வியா?
இருபத்தி ஒன்பது மா வரணும். எண்ணிக்கையில ஒன்னு ரெண்டு அஞ்சு பத்து இருபது குடும்பம் மொத்தம் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது மா வரணும். பதிலும் விளக்கும் அதிலே அடங்கிடணும். பதில் சொல்லு.
டேய், உனக்கு எதுனா தெரியுமா?
உன்னை யார் கேட்டது?
அவன் தான் கேட்டான்.
யாரு கேட்டா?
என்ன கேட்டான்?
பதில் சொல்லு.
டேய், எனக்கு தெரியலடா, நீயே சொல்லுடா.
தெரியாத தெரியாத கம்யூனிட்டி பைத்துக்கிட்டு வர நீ.
ஆ, சோத்துக்கு வந்தான்.
உனக்கு தெரியலையா?
இப்ப
ஆ, தெரியல.
சொல்றான்.
நான் நானே சொல்லிட்டுமா?
சரி, நீயே சொல்ற விளக்கத்தை. ஆ,
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கீங்கன்னா ஒரு நாள் மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
நான் இருக்கிறேன், மனைவி இருக்காங்க. ஆமா.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சமையல் செய்யணும்?
டேய், ஒரு கை அரிசி போட்டா போதும்டா.
ஊர்ல வந்தா மட்டும் உங்க அம்மால பேசின்னு துண்ணா வீட்டுல கையடிச்சு கையடிச்சு போறான்.
ஏன்டா டேய்?
டேய் யாரா நம்மளே சரி சாப்பாடு நம்ம வீணா கூடாது. யாரா இருந்தா வாழ்க்கையில மனுஷா பிறந்தவங்க போதும் சொல்லிட்டு தெரியுமா? எஞ்சார் உடம்புல ஒரு வயிறு ரொம்ப சாப்பாடு மட்டும்தான்டா. எதையும் எதிர்பார்க்கா தானத்துல முப்பது தானம் எது தானம்? தலை சிறந்தது அன்னதானம் மட்டுமே.
ஓ
ஐயா வீட்டுல உக்காதுன்னு
<laughs>
சரி, உனக்கு
நாங்க நாங்க நாங்க
அப்பதான் பார்த்தேன்.
உனக்கும் மனைவி சேர்த்து ஒரு கை அடிச்சு போட்டு சமைச்சு அந்நேரத்துக்கு நாலு பேர் விருந்தாளி வந்துடுறாங்க.
கையரிசி போட்டா போதும்டா. உறவினர் வராங்க.
ஆஹ் வந்துட்டாங்கன்னா நீ போட்ட கையடிச்சு அவன் நாலு பேருக்கு பத்துமா
டேய் அது எப்படிடா பத்தும்? பத்தாது.
பத்துமா பத்துமா?
டேய் பத்தாதுடா. டேய் பத்தாது.
ஏய் உங்க உம்மா தாலி ஆறக்கா பத்து மாயா இருப இருபத்தி ஒன்பது மா சொன்னா
ஓஹோ பத்துமா பத்துமா.
பத்மா இல்ல உங்க அம்மா
டேய் பத்துமா. ஆ வந்தது வந்தது.
வந்துட்டா மீதி
டேய் மீதி பத்தொன்பதுமா இருக்கு.
ஆ
மீதி பத்தொன்பது மா.
ஆ
இப்போ சின்ன பையன் எடுத்துக்கோ,
குழந்தை குழந்தை
ஆஹா சிறியவன்.
அவனுக்கு தேன் மேல ரொம்ப ஆசை.
டேய் போடுங்களே, இன்னைக்கு பிறந்த குழந்தை நாளைக்கு சாக போற பெருங்க தேனை வெறுக்கிறது யாருமே கிடையாதா?
அப்படியா? உண்மை.
எல்லாருக்குமே தேனு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
டேய் ரொம்ப பிடிக்கும்.
கையில கொடுத்தா எப்படி சாப்பிடு?
நான் கையில உலகார ஊத்தி நக்குவேன்.
நக்கற பையன்.
யாருடா
அவனுக்கு தேன் மேல ரொம்ப ஆசை.
ஆசை?
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்குது.
கட்டிட்டு இருக்கு.
கீழே என்ன பையன் மேல பாக்குறான். அவனுக்கு அந்த தேன் எட்டுமா எட்டுமா
டேய் எட்டாதுடா. அது எப்படிடா எட்டும்? சின்னம் சிறுவி எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாது. என்னடா
கொலகாட்சியில உள்ள போடுவான் அப்புறம். எட்டுமா? அம்மா
ஓஹோ எட்டுமா.
எட்டுமா?
அதுதான்டா எட்டுமா.
முதல்ல பத்து, இப்ப எட்டு, மீதிய ஆ
ஆமா பதினெட்டு. டேய் மீதி பதினொன்னு.
பதினோரு மாகுது. இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது.
டேய் உங்க வீட்லயா?
ஆமா, உங்க வீட்டுல எலிக்குது.
ஆமாடா. டேய் பெருச்சாளிக்குதுடா.
யோ யாரு பேச சுண்டலியா? உன்னால கேட்கல. ஏழு இருக்குதா இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு,
அதாட்டு விடு.
எங்க வீட்டுல பூனை இருக்குது, உங்க வீட்டு எலிக்குது.
எலி இருக்கு.
இப்ப எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியான வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
டேய் அஞ்சாதுடா, அஞ்சாது.
அஞ்சுமா அஞ்சுமா அஞ்சுமான்ற
டேய் அஞ்சாதுடா. டேய் அஞ்சாது.
அஞ்சுமாயா அஞ்சுமா?
ஓஹோ இருபத்தி ஒன்பது மாவுல அஞ்சுமா.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா?
அஞ்சுமா.
வந்துட்டா மீதிய.
டேய் மீதி ஆறுமா இருக்கு.
ஆ
மீதி இருக்கிறது இந்த கதையில ஆறுமா.
ஆமா.
இப்ப நான் கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற. நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
டேய் நான் ஏன்டா கோபப்பட போறேன்?
ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை நான் சொல்ற கதையில வருது. மீதி இருக்கிறது.
ஐயா கோவப்படாதே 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 கோவப்படாதே.
டேய் என்னடா வார்த்தை சொல்றான்?
ஒரு பொண்ணுக்கு வேணும் தேவைன்ற மனைவியை பார்த்து ஒரு சாதாரண வேலைக்கார போய் தகாத வார்த்தை சொல்லாமா?
சொல்லலாமா?
கதையில
ஓஹோ கதையிலையா?
நான் நிஜம் சொல்லத்தாலே தங்குமா?
அதானே.
இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பேத்தம் காசு சொல்லுவாங்க, ராஜா ஏ பேய் வருது பூதம் வருது வருமா?
ஆமா வராதுடா.
அத போல கதையில ஆஹ் உட்கார உட்கார கதையில அவன் சொன்னது போல உன் பொண்டாட்டி யாரு?
ஓஹோ கதையில. ஏன் சிரிக்கிறீங்க? நீங்க சிரிக்கிறீங்க?
என்ன சிரிக்கிறியா?
அது ஒண்ணும் இல்ல, நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க, மக்களை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
ஆ ஓஹோ. ஆ ஆ யாருடா?
உங்க அத்தா லூசு. நாங்க நாங்க நாங்க
அதானே பார்த்தேன்.
அதே கதையில எம்மொண்டாட்டி பத்தினி.
ஆ
பாப்பா பத்தினி ஏன் அதே கையில மாத்தி
கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினாலும் யாரும் கதை புரியாது.
ஒண்ணும் புரியலையே.
ஆ, பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
நானு அது கிரேதாயுகம், அது ராமாயணம் திரேதாயுகம்.
ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு. ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படா டேய், ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் இது வேறு, இது வேறு, அது வேறு, ஒன்னா சேராது.
யாராவது இல்ல.
ஆஹா
அந்த மாதிரி நான் சொல்ற கதை கையை மொண்டாட்டி ஆறு
ஆ
கதையில கதையில ஆ, என் மொண்டாட்டி பத்தினி,
கதையில கதையில பத்தினி.
என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா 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 மாத்த ஆறுமாயா?
டேய் ஆறாதுடா. அது எப்படி ஆறாதுடா? டேய் ஆறாது. டேய் ஆறாதுடா. ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல ஆறுமா வந்துச்சுடா.
மொத்தம் இருபத்தி ஒன்பது மாசம் பதில் எங்களுக்கு புடிச்சுச்சான்.
புரிஞ்சுதுடா.
இதான் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றது பண்ணி.
சரி டேய் வளர மாட்டும்.
அட விடுங்க, அவன் தான் ஏதோ சொல்றேன், அதுக்கு மேல உங்க கிடக்குறீங்க. வந்த விஷயத்தை பேச மணி ஆகுது பாரு. ம் ஐயா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
டேய் நான் யார்? எப்பேற்பட்டவன்?
தயவு செய்து கூட்டம் குறைவாக இருந்தாலும் மழையை விட மேலாந்த கொடிய பனி, எந்த பனியினும் பாராம உட்காந்து நாடகம் பாரம் வந்திருக்கக்கூடிய உள்ளூர் கலை என்பது அத்தனை அன்புகளுக்கும் மனமா நடித்தவர்களும் தயவு செய்து சிரிக்கும் நேரத்தை சிரிக்க மற்ற கதை கொடுங்க. தயவு செய்து அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி, சைலண்ட். பேசு.
டேய் நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்?
நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை நான் புரியோடப்பா. பாவம் பனியில் நாய் போல ஒருத்தர் கத்தி கிடக்குறான். தயவு செய்து அமைதியா இருக்கு.
யாரா?
சைலண்ட், அமைதி அமைதி ஐயா அமைதியா இருக்கு.
டேய் நான் யார்? நான் எப்பேற்பட்ட
சைலண்ட். ஆனா சின்ன பூனை காசுலையா நீங்க யாரு செங்கோல வேண்டிய அடி வச்சுல பேசுற வசம் வந்து உட்காந்துக்கிற மக்கள் காதல் வேணா கதை நான் புரியும்.
ஏண்டா? ஏன்?
பேசுற மக்களை அமைதி பட்டினா
டேய் நீ வாயே திறக்காது.
தாய் தந்த கேளு.
அப்படி நான் யார்? நான் எப்
நான் என்ன தேவேந்திர மாதிரி நினைச்சுக்கோ.
டேய் அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பிள்ளைங்க நான் தான் குஞ்சின போங்க நோண்டுங்கிறேன், அதை விட்டு நீ நான் பாத்துக்கிற பின்னால
டேய் பின்புறமாக இருந்து பார்த்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று நான் பேசுகிறேன் மாதிரி வாய மூடிட்டு இருக்கிறேன்.
எது பாக்குற பேசு.
வாய திறடா.
நீ கொய்ப்பேத்து வாய காத்தி கிடக்குற, என்ன பண்ண சொல்ற?
டேய்
ஏ பேசு.
நான் யார்?
ம்
நான் எப்பேற்பட்டவன்?
டேய் யார் அவன் போடுவாரியா? டேய் நீ என்ன பேசுங்கிறாரு? இன்னமும் எவனோ சேர்த்த எவனோ அது கதை அங்க செக்கு. ஏய் பத்த என்ன முறைகிற நீ? என்ன முறை? உன் அம்மால ஒண்ணு வச்சு வச்சுக்க அடிக்கிற அடிங்க ஒத்த சொக்க சூத்தால கையில உனக்கு என்ன உடம்பு தேப்பச்ச சூத்தாடு டிச்சு வச்சு அவரு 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 ஒரு மேல தலை வேசக்கார வெளியே வரும்போது ஆமாங்க உண்ணுங்க சரிங்க சொன்னா பேசுங்க வசனம் வர
டேய் விட்றா, சின்ன தெரியும் அவன்கிட்ட போயிட்டு.
எது அதுவா? ஆத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போல.
சரி விடு விடு விடு. நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்?
ஒருத்த அவரு பேசணும்னா அவருக்கிட்ட பேசணும். நான் உன் பேச்சு வந்தேனா இல்ல உன் வீட்டு பிரச்சனை வந்தேனா? நான் எங்கேயோ சுத்தி கிடக்குறேன். உனக்கு என்ன வந்துச்சு? நான் ஊருக்கு ரவுடி நினைச்சு நிக்கிறியா? மொத்த மூகளை பூரா விட்டுருவான். வேற யார்கிட்ட பேச பேசாம இருக்கா? நீ வேற நாள் சரியில்லை.
டேய் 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 விட்றா.
ஏய் சூத்து பண்ணிடுறியா நீ?
டேய்
ஓவரா பேசுங்க, நீ சும்மா இரு சொல்ற.
டேய் விட்றா.
ஏய் தேவடா பையா கம்முன்னு தண்ணி ஓவரா பேசக்கூடாது.
டேய் குருநாதரே. டேய்
என்கிட்ட பழு பழுன்னு அடிங்கடி அரை மூத்திரம் போவீங்க.
டேய் டேய் விட்றா வாடா. டேய் விட்றா வாடா.
ஏதோ வாட்டி
வயசுல பெரியவங்க ஒரு குருநாதரு இப்படியா பேசணும்?
வயசுல பெரிய ஆளா இருந்தா அவனுக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார், எனக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான்.
சரி விட்றா விட்றா விட்றா.
வா.
டேய் நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்?
எத்தனை தான் சொல்லிருப்பேன்.
எங்கடா என்ன சொல்ல வர்றீங்க?
வந்ததுலேருந்து நான் யார் நான் யார் நான் யாரு நீ யார் தான் நீ முதல்ல?
டேய் சரி விடு, நான் சொல்றேன். நான் யார்? நான் எப்பேற்பட்டவன்?
ஜெய்
No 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 வாடா நோ.
இல்ல வந்து அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரத்துல நான் யார் நான் யார் நான் உம்மால கோத்தா யார் தான் நீ?
அதை விட அது சொல்லக்கூடாதா? சரி விடு.
வந்து விட்டு பேசு.
டேய் நான் யார்? நான் எப்ப சரி சரி சரிடா சரிடா.
சத்தியமா வேற மாதிரி ஆயிட்டு அப்புறம் பேச மரியாதை கொடுத்து பேசுங்கிறேன். ரொம்ப ஏய் வேற மாதிரி ஆயிட்டு அப்புறம் கையில வேற ஓத்தர்
அதுதான் சுகர் மாத்திரை போட்டுனுவான்னு சொல்றேன்.
வீட்டுல விட்டு வந்துட்டுக்கிறேன். நான் வந்து பேசு.
டேய் இந்த தேவலோகத்தில் காமதேனு,
ஆ ஆ
ஆமாங்க.
கற்பக விருட்சகம், ஐராவதம், வஜ்ராயுதம், தங்கநதி, பதுமநதி, பூச்சக்கரை தாங்கிக் கொண்டு நூறு அசுபக யாகங்கள் செய்து தேவருக்கெல்லாம் தலைவனாக
ஏய் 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 ஆமாங்க.
ஆமாங்க
ஏய்
பொன்னுலக வேந்தன் என்று பெருமெடுத்து தேவேந்திரன் பெருமெடுத்து சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
வேந்தன். ஆமாம் ஐயா, ஆமா ஐயா.
அப் ஆமாவாயா?
ம்
அப்படி பொழுது தேவருக்கெல்லாம் தலைவனாக நான் திகழ்ந்தாலும் தேவாதி தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களா?
இருந்தாலும் என்ன சொல்ல முடியுமா ஐயா? முப்பத்தி முக்கோடி தேவருக்கெல்லாம் தலைவனாக பொன்னுலக வேந்தனாக எவருமே செய்ய முடியாத நூறு அசும யாகம் செய்து பார்க்கடலே தோன்றி இந்திராணியை மணமுடித்த தங்க சிம்மாசனம் அமைத்து நவரத்தின கற்கள் வைத்த மணிமுடி தரித்து தசிசி என்ற முனிவருடைய முதுகலும் வஜ்ராயுதமாக கொண்டு சீர சிறப்போடு தேவ உலகத்தில் தேவ இந்திரன் பொன்னுலக வேந்தன் அமர்லோகத்தின் அதிபதி ஆயிரம் கண்ணுடன் என்று அனைத்து நாமதனை பெற்று சீர சிறப்போடு வாழும் இந்த தருணத்தில் தங்களுக்கு உட்பட்ட தேவர்களுக்கு அனைவருமே கடுகளவு முறையிட்டு பார்த்தால் குறை என்பதை காண முடியாது.
காண முடியாது, மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா சரி.
அப்படி பொழுது இந்த தேவலோகத்தில் ஏதோ பேசுதல் கேட்கிறது.
ம் அபயம் அபயம்
அபயம் தேவேந்திரா.
அபயமா அபயமா ஐஸுக்கு வாங்கி சப்புங்க.
ஆமாம்.
அதுதானே அபய அபயம் உடனே.
சிவசிவா
சிவ சிவ குராதான் போவோம்.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
நாராயணா உம்மால கொத்த புடிச்சிக்கிற பேராயணமா கோய்தா கோய்தா எவன் வீட்டுல கோய்தா போட வந்துக்கிறீங்க? கோய்தா யாரு பாதிய திரும்ப யாரு?
ஏய் சூப்பரா இருக்கிறாரா?
என்னை யார் என்று தெரியவில்லை.
மாம்பாத்து குரங்கா?
பெருமாள்
மாம்பாக்கத்து பெருமை புள்ற நீ.
அதெல்லாம் எங்க பேசக்கூடாது.
பெருமாள் தான் அவரு.
ஆகட்டும். உனக்கு சாபத்தை கொடுத்துருவேன். என்ன என்னை அடிக்கிற?
பார்த்தா உங்களுக்கே வருத்தம் இல்லை தான் ஓடாதுங்கிறீங்க. ஏய், நீங்க யார்? யார் தான் நீங்க?
நாங்க முனிவர்கள்.
ஏ முனி வேர்களோ முனி வருகளோ உங்களால தேவையில்ல. என்ன திறந்த வீட்டுல ஏதோ ஒண்ணு நீங்க முட்டை மட்டும் துண்ணுவாங்க.
முற்றம் துறந்த முனிவர்கள் நாங்கள்.
உங்க மேல விட்டா நாங்க முட்டை போடுற கோழியே துண்ணுவோம் நாங்க.
அது கிடையாது.
அது இல்லைனாக்கா ஆடு வெட்டுவீங்களா?
நாராயணா,
நாராயணா, my God.
ஐயா சாமியா, அவ அவன்னு கத்தினு வந்து நின்னா தான் அபயம் உங்களுக்கு.
அபயம் என்ன தெரியுமா?
ஆ
ஆபத்து ஆபத்து
அபயம்
சொல்லுங்க, அது முதல்ல சொல்லு.
ஆபத்து, எங்களை ஆதரிக்க வேண்டும்.
தேவேந்திரா,
சுவாமி வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஆமா, உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது?
நாங்கள் செய்யக்கூடிய யாகங்கள் அத்தனையும் கலைத்து விடுகிறார்கள்,
என்ன
யார் தெரியுமா?
கெடுத்து விடுகிறார்கள்.
ராவணனும் கும்பகர்ணனும் தான் இருவரும் சேர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிற அனைத்து யாகத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிறார்.
ஐயோ
அப்படிங்கிறார்களா?
ஆணவ தரிசனக்கு உடமாற்றுறாங்க.
அப்படி என்றால் வரப்பெற்ற ஆணவத்தோடு ஆணவத்தோடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க,
தேவாதி தேவரை மாற்றி வதைத்துக் கொண்டிருக்கிறார்களா?
ஆமா,
முனிவர்களை முனை மாற்றி வதைக்கிறார்கள்.
ஆமா.
அப்படி என்றால் இதற்கான நிபந்தனை தீர வேண்டுமானால், இதற்கான தீர்வு கிடைக்க வேண்டுமானால் மும்மூர்த்தியில் ஒருவராக விளங்கக்கூடிய நான்முக வேந்தன் பிரம்மதேவனை சந்தித்தால் தான் இதற்கான தீர்வு கிடைக்கும்.
புறப்படுங்கள், போகலாம்.
புறப்படுங்கள்.
நாராயணா.